வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மத்திய அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற நூற்று ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற விமானப்படையினரின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். எழுபத்தி இரண்டு ஜெட் ரக போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் பங்கேற்ற வண்ணமயமான இந்த சாகச நிகழ்ச்சி காண்போரை கவர்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய வான் எல்லையை பாதுகாக்கும் பணியில் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளை நிறைவு செய்யும் இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சிகளை காண லட்சக்கணக்கானோர் இன்று சென்னை மெரினா கடற்கரையில் திரண்டனர். காலை பதினோரு மணி முதலே குடும்பங்களாகவும் குழுக்களாகவும் வயது வித்தியாசமின்றி வந்தடைந்தவர்களின் எதிர்பார்ப்புகள் இந்த நிகழ்ச்சியில் முற்றிலும் நிறைவேறியது. பிரம்மாண்டமான மிடுக்குடன் வானில் வலம் வந்து நீங்கள் எங்கள் இதயத்தில் உள்ளீர்கள் என்பதற்கு அடையாளமாக வானில் வரைந்த இதயத்தையும், கழுகு போல உங்களை பார்த்து கொண்டே பாதுகாக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக பறந்து விரிந்து சிறகுகளை போன்ற அழகிய வர்ண ஜாலத்தையும் செய்து காட்டின இந்திய போர் விமானங்களின் சாகசங்களை பாராட்டாதவர்களே இல்லை எனலாம். உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரையான மெரினாவில் நேரடியாகவும் இணையதள வாயிலாகவும் தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் லட்சக்கணக்கானோர் சாகச நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்வு எல்லோரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்ததென்றால் மிகையாகாது. ஜாய், சென்னையிலிருந்து.
சென்னையில் முதல் முறையாக நடைபெற்ற இந்த சாகச நிகழ்ச்சி தங்களை வியப்பில் ஆழ்த்தியதாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர்.
சரவணன், சென்னை கோடம்பாக்கத்தில் வந்திருக்கேன். இது வந்து ஒரு பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இந்தியாவில் வந்து இது மாதிரி ஷோ வந்து இங்கே நடக்கிறது வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். இது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நடக்கிறதுனால வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதுமாதிரி ஏர்ஃபோர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து அப்படியே ஒரு த்ரில்லிங்காக இருந்தது.
என்னோட பேர் நருண். இந்த ஷோ பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஏர்ஃபோர்ஸை ஜாயின் பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசை. இங்கே நிறைய பாம்பு போட்டாங்க, கலர் கலராக புகை வந்துச்சு, அதெல்லாம் சூப்பர் ஜாலியாக இருந்துச்சு.
என் பேர் தக்ஷின். நான் பெரம்பூர்லேருந்து வரேன். இந்த ஷோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும் போல இருக்குது. புல்லட்டில் விட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆர்ட்லாம் போட்டாங்க, இந்தியா கலர் கொண்டு வந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
முன்னதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள், இந்திய விமானப்படை முதன்மை ஏர் கமடோர் அமர்பிரீத் சிங், முப்படைகளின் உயரதிகாரிகள் மற்றும் மாநில அரசு உயரதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்ட சிறப்பு மேடையில் அமர்ந்து இந்த சாகச நிகழ்ச்சியை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு விமானப்படை முதன்மை ஏர் கமடோர் அமர்பிரீத் சிங் நினைவு பரிசு வழங்கினார். இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது இந்திய விமானப்படை வீரர்கள் வானில் நடத்திய கண்கவர் சாகச நிகழ்ச்சியை சென்னை நகரமே கண்டுகளித்தது என்று குறிப்பிட்டுள்ளார். விமானப்படை சாகச நிகழ்ச்சியை கண்டு ரசிக்க லட்சக்கணக்கான மக்கள் கூடியதால் சென்னை காமராஜர் சாலை, அண்ணா சாலை, சாந்தோம், ராதாகிருஷ்ணன் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மூன்று மணி நேரத்திற்கு பிறகு இந்த போக்குவரத்து நெரிசல் சீரானதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அனைத்து தரப்பு மக்களுக்குமான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் ஸ்ரீபுரம் ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருக்கோவிலில் தரிசனம் செய்த பின் மாவட்ட அளவிலான பிஜேபி நிர்வாகிகளிடையே அவர் பேசினார். மத்திய அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர், பயனாளிகளுக்கு திட்டப் பயன்கள் சென்றடைகிறதா என்பதை கட்சி நிர்வாகிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அப்பகுதியைச் சேர்ந்த தொழில் முனைவோரையும் அவர் சந்தித்து பேசினார். அவர்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்து தரும் என்றும் திரு எல் முருகன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான கூட்டத்தில் பேசிய அவர், ரசாயன போதைப்பொருட்கள் புழக்கத்தையும் கட்டுப்படுத்த மாநில காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
கோவை மாவட்டம் கல்லாறு பழப்பண்ணையை யானை வழித்தடம் என்று கூறி மூடுவதை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு ரா முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெரியநாயக்கன்பாளையம், ஆனைக்கட்டி, வீரபாண்டி உள்ளிட்ட இடங்களில் பழங்குடியினர் வாழ்ந்து வரும் பகுதிகளை ஆக்கிரமித்து தனியார் விடுதிகள் கட்டப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வட உள் மாவட்டங்களான நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளிலும், ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். திருச்சி மாவட்டம் லால்குடியில் நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நகராட்சி அலுவலகம் கட்டும் பணியை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாயிகள் ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று வேளாண் இணை இயக்குநர் திரு ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் பருவகால நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாத வகையில் முன்னேற்பாட்டு பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி உமா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை கிராமத்தில் இன்று நடைபெற்ற நல்லுறவு சமூக கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கடம்பூர் மலைப்பகுதியில் மின்வேலியில் சிக்கி யானை உயிரிழந்தது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த யானைக்கு கால்நடை மருத்துவக் குழுவினர் உடற்கூராய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் நூற்று ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை பதினாறு புள்ளி நான்கு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்று மூன்று ரன் எடுத்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐந்து ரன் எடுத்தது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று குவாலியரில் நடைபெறுகிறது. இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மத்திய அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வரும் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற நூற்று ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.